MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் முகத்தில் நவரசமும் ததும்பிய பாடல் பற்றிய சுவாரஸ்ய திரைப்பாடல் பற்றிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் முகத்தில் நவரசமும் ததும்பியது எந்த பாடல், என்ன படம்? நேயர்களே, உங்கள் முன் வைக்கப்படும் இந்த கேள்வியில் பார்த்து கேட்டு ரசிக்கும் அனைவருமே கை உயர்த்தியபடி ஒவ்வொருவராக நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். எஸ், பாலும் பழமும் பணம்தான் என்று ஒருவரும், மற்றொருவர் பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. எஸ், ஆலயமணி திரைப்படம் தான் என்று மற்றொருவரும், இல்லை இல்லை, அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என் உயிரும் நீ அல்லவோ. எஸ், பழையபாண்டியா திரைப்படம் தான் அது என்று மற்றொருவரும், சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். எஸ், பாவ மன்னிப்பு படம்தான் அது என்று மற்றொரு ரசிகரும், இல்லை இல்லை, மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை எந்தன் ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, இன்னும் கொஞ்சம் தாலாட்டம்மா, மகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடியில் தவழும் உருவம் என் தந்தை முகமாக. எஸ், திரிசூலம் திரைப்படம் தான் இது மற்றொரு ரசிகரும். இப்படி சில நூறு பாடல்களை உதாரணமாக சொல்லினாலும் கூட ஒரே பாடலில், ஒரே ஒரு பாடலில் இன்பம், நகைப்பு, அற்புதம், கோபம், அவலம், பயம், வீரம், இழிப்பு, நடுநிலை போன்ற ஒன்பது ரசங்களையும், ஆம், நவரசங்களையும் உடல் மொழி தாண்டி முகம் முழுக்க பிரதிபலிக்க செய்திருப்பார் நடிகர் திலகம். கண்களின் கருவிழியிலும் காட்டியிருப்பார் நவரசங்களையும். இந்த பாடலின் ஒரு சாட்டில் சிவாஜி முகம் காட்டாது அவரது முதுகு கூட புது மொழி பேசியிருக்கும்.
அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இயக்குனர் திலகம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த அதே வருடத்தில் தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருதையும் ஜனாதிபதியின் வெள்ளிப்பதக்கமும் பெற்றுத்தந்த கை கொடுத்த தெய்வம்தான் அந்த திரைப்படம். ஆயிரத்தில் ஒரு தீயம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவியம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒரு தீயம்மா நீ. சிவாஜி முகத்தில் நவரசமும் ததும்பியது இந்த பாடலில்தான், இந்த படத்தில்தான். படம் கை கொடுத்த தெய்வம். இருபத்தி ஐந்து வயதை எட்டிய கள்ளம் கபடம் இல்லாத கறந்த பாலினும் தூய்மை கொண்ட வெள்ளந்தியான ஒரு பெண். சமூகத்தில் கயவன் ஒருவனால் மாசு கற்பிக்கப்பட்டு ஊர் முழுக்க அவனால் அது பரப்பப்பட்டு தேடி வரும் திருமண வரன்களெல்லாம் முடக்கப்பட்டு ஸ்தம்பித்து போன குடும்பம். இந்த வெள்ளந்தி பெண்ணாக நடிகையர் திலகம் சாவித்ரி அவர்கள் வாழ்ந்து காட்டியிருப்பார். கபடம் இல்லாத இந்த பெண் பேசும் மொழிகளுள் அப்பாவி தனத்திற்குள் ஆழ்ந்து வியந்து போகிறார் ஹீரோவான சிவாஜி கணேசன். தன்னை இந்த ஊர் கேவலமாக பேசுவதையும் கயவனின் கபடத்தனத்தையும் இதனால் நிலைகுலைந்து போன தனது குடும்பம் மற்றும் அப்பாவை பற்றி வெகுளியாக சொல்கிறார் நடிகையர் திலகம் சாவித்ரி அவர்கள். தனது மனக்கண் முன் வந்து போகும் அந்த பெண்ணை பற்றி ஹீரோ பாடுவதான சிட்டிவேசனில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் இயற்றப்பட்டு மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களால் இசைக்கப்பட்டு பெண்மையை போற்றிய அந்த பாடலை பற்றி பார்ப்போம். சிவாஜிக்கான ஹைபிட்ச் பாடலாக இல்லாது மிகவும் மென்மையான ரம்யமான பாடலாக பெரும் வரவேற்பை பெற்ற பாடலாக அமைந்தது. சரி நேயர்களே, சிவாஜிக்குள் அந்த நவரசத்தை பார்ப்போம். ஆயிரத்தில் ஒரு தீயம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவியம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒரு தீயம்மா நீ. இந்த வரிகளின் உச்சரிப்பில் சிவாஜி முகத்தில் ஆச்சரியம் கலந்த ஒரு பச்சாதாபம் மின்னுவதை பார்க்கலாம். அடுத்த வரியில் பாலிலும் வெண்மை பனியினும் மென்மை பச்சை இளங்கிளி மொழி நீ சொல்வது உண்மை, பாலிலும் வெண்மை பனியினும் மென்மை பச்சை இளங்கிளி மொழி நீ சொல்வது உண்மை. இந்த வரிகளில் அதே இன்பம் ஆச்சரியம் கலந்த பச்சாதாபம் தொடர அடுத்த வரியில் பாவிகள் நெஞ்சம் உரைத்திடும் பஞ்சம் உண்மை என்று சொல்வதற்கு தெய்வமும் அஞ்சும்.
இந்த வரியில் அந்த பெண்ணின் அவல நிலையோடு சமூகத்து மீதான கோபமும் இலையோடு இலையோட இலையோடுதலை கண்களிலும் கை உயர்த்தி உடல் மொழியிலும் காட்டியிருப்பார் நடிகர் திலகம். அந்த பெண்ணின் அவல நிலையோடு இந்த வரியில் சமூகத்து மீதான கோபமும் இலையோடுதலை கண்களிலும் கை உயர்த்தி உடல் மொழியிலும் காட்டியிருப்பார் நடிகர் திலகம். அடுத்த வரியில் தேன் என்ற சொல் என்றும் தேனாகுமோ, தீ என்று சொன்னாலும் தீயாகுமோ. அட போங்கடா, நெருப்புனா வாய் வெந்துடுமா என்ற சொல் வழக்கு பேச்சாய் எனக்கு தெரியும் அந்த குழந்தை பெண்ணை பற்றி என்று இந்த வரிகளில் கண்களின் மூலம் நடுநிலை காட்டுகிறார் நடிகர் திலகம். அடுத்த வரியில் ஒட்டுமொத்த ஆணினத்தையும் ஆண்களின் இனத்தையும் சாடுகிறார். எப்படி? பெண்ணோடு தோன்றி பெண்ணோடு வாழ்ந்து பெண் மனது என்னவென்று புரியவில்லையோ, பெண்ணோடு தோன்றி பெண்ணோடு வாழ்ந்து பெண் மனது என்னவென்று புரியவில்லையோ. ஆண் இனங்கள் மீது கோபத்தையும் இழிப்பையும் கண்களால் வெளிப்படுத்தி பின் கூறுகிறார், கண் என்ன கண்ணோ நெஞ்சென்ன நெஞ்சோ, களங்கம் சொல்பவர்க்கு உள்ளம் இல்லையோ. இந்த வரிகளில் கோபம் அவலத்தோடு கருணை தேடும் பாவத்தையும் கண்களில் காட்டுகிறார். சட்டென்று கண்களில் பொல்லாத உலகத்தின் மீது கோபம் காட்டி கை நீட்டி எச்சரிக்கை பாவனையாய் கூறுகிறார், ஆதாரம் நூறென்று ஊர் சொல்லலாம், ஆனாலும் பொய் என்று நான் சொல்லுவேன். ஆதாரம் நூறென்று ஊர் சொல்லலாம், ஆனாலும் பொய் என்று நான் சொல்லுவேன். இன்னும் அடங்காத கோபமாக வேஷ்டிதனையும் சற்று உயர்த்தி விரல் நீட்டி, ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவியம்மா நீ, பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ என்று பாடியிருப்பார். குளோசப் சாட்டிலேயே எடுக்கப்பட்ட பெண்மை போற்றிய இந்த பாடலில் நவரசங்களை தனது முகம் முழுக்க ஒளிர செய்திருப்பார் நடிகர் திலகம். நன்றி நேயர்களே, இந்த சுவாரஸ்ய பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் இட்டு கமெண்ட் இடுங்கள். அடுத்த சுவாரஸ்யமான சினிமா பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.